ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த வீடியோவில் காவல் நிலையத்தில் இளைஞர் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஆறு காவலர்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்காக விஜய் தரப்பிலிருந்து, தமிழக வெற்றி கழகத்திலிருந்து நிறைய பேர் இதற்கு கண்டனங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
இல்ல, தலைப்பு செய்தியாக மலைப்பு செய்தி. இன்னைக்கு காலையில திருப்புவனத்துல ஏழு பேர் ஆறு பேர் போலீஸ்காரங்க சேர்ந்து இருபத்தி ஏழு வயசு பையன் கோயில செக்யூரிட்டி, என்ன தப்பு பண்ண அந்த பையன்? பெத்தவங்க பத்தி தெரியாது, கூட்டு போய் பிவிசி பைப்ல அடிச்சு அடிச்சே கொன்னுருக்காங்க படுபாவி. உடனே கண்டித்து போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் உடனே ஒரு அறிக்கையை தமிழக வெற்றிக்கழகம் வெளியிட்டிருக்கிறது. இறந்து போன சகோதரனுடைய பெயர் அஜித் குமார். அந்த அஜித் குமாருக்கும் சேர்த்து சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக என்னுடைய தலைவர் வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார். யாருக்கு கிடைப்பாங்க இப்படி ஒரு தலைவர்? ஏன் இந்த கல்வி விருதுகளா, ஏன் இந்த நலத்திட்டம் பண்றோம்? உங்களுக்காக தான் பண்றோம், புரிஞ்சுக்கங்க. தலைவர் படத்தை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு ஆசையா இருக்கும். நான் சிவானத்தை கேட்டே இருப்பேன், ஒரு படத்தை கொடுங்க படத்தை கொடுங்கன்னு. என்னை விட அதிக ஆசை நம்ம காவல்துறை நண்பர்களுக்கு பேனரை கொடு பேனரை கொடு, கல்ட்டு கல்ட்டுன்னு போன கண்ணியமிக்க காவல்துறையை சார்ந்த அதிகாரிகளே, பெண் காவலர்களே, உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி. ஒன்னும் பிரச்சனை இல்லை, கூட்டத்தை முடிச்சுட்டு கட்டாயமாக தளபதி படம் உங்களுடைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இதே வட சென்னை பின்னாடி தீயணைப்புத்துறை வீரர்கள் இருக்காங்க, தீ பிடிச்சப்ப சிறப்பா செயல்பட்டாங்க. நம்ம ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்கு நல்ல கைத்தட்டல் கொடுங்க, அவங்களை நம்ம வணங்குறோம். ஆனா அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல உதவி செய்யப்பட நம்முடைய பெண்களை அடிச்சு அந்த வயிற்ற பூச்சிக்காக உதைச்சு, ஏன்னா மனசாட்சி வேணாம், கோயில் கருவறை மாதிரி உயிர் உருவாகிற இடம், உதைச்சு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல போட்டு அவங்க என்ன நினைச்சாங்க, இப்படி அடிச்சா உதைச்சா இவங்க திரும்ப வர மாட்டாங்க. தமிழ் சொல்லி பவித்ராக இருக்கீங்களா? எந்திரிச்சு நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா, நீ அடிக்க அடிக்க விட மாட்டான். That is T V K. சாதா பெண்கள் இல்ல, சிங்க பெண்கள். நீ எவ்வளவு அடிச்சாலும் நினைச்சாலும் அன்புக்கு அன்பு, பாசத்துக்கு பாசம், பாசத்துக்கு முன்னாடி பனி, பகைக்கு முன்னாடி புலி. இந்த வடசென்னை பிரச்சனைகள் முடியணும். இன்னும் நூறு தளபதி சிவாக்களை ஈஸியா சரவணங்களை நம்ம உருவாக்கணும். ஒரு குடும்பத்திலிருந்து தாத்தா, மகன், பெரிய மகன், சின்ன மகன், பொண்ணு, அத்தை, மச்சானுடைய மகன்கள், அவருடைய தம்பி, ஒரே குடும்பத்துல ஏழு பேர் சிஎம், டெபுட்டி சிஎம்னு உலக அரசியல் எங்கேயாவது இருக்கா? அந்த நாசமா போன கதை நம்ம நாட்டுல தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கும். இங்க நிக்கிறாங்க பாருங்க, அவங்க முகத்தை பாருங்க, அங்க உட்கார எங்களுடைய தாய்மார்களை பாருங்க. யாருக்கு கிடைப்பாங்க இப்படி ஒரு தலைவர்? தவம் இருக்கணும்ல, தவம் இருந்தா ஒரு மனிதன் பிறப்பான். தவமாய் தவம் இருந்து தமிழ் தாய் பெற்றெடுத்த வரமே, தாய்மார்கள் கண்ணீரை துடைக்கின்ற கரமே, உழைக்கின்ற உழைப்பாளிக்கு உரம் தரும் உரமே, தளபதி ஆணையிட்டால் செஞ்சாட்சி கோட்டை அவர் காலடிக்கு வருமே என்று சொல்லி நேரத்தின் அருமை கருதி.